பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதிவு, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் ஒரு படத்துக்கு போயிருந்தேன். INDAIN two அப்படின்னு ஒரு மூவி, அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனால் ட்ரெய்லர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதை பார்த்து நான் ரிவ்யூ பார்த்தேன். கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்குன்னுலாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனால் உண்மையாக நான் நேற்று போய் படத்துக்கு போய் பார்த்தேன், ஃபேமிலியோடு போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா கிட்ட செலவு பண்ணி போய் பார்த்தேன்னு வச்சுங்க டிக்கெட்டு. ஆனால் படம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை படம். ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து அது நல்லா இல்லை. மற்றவங்க எல்லாருமே கமெண்ட்ல வந்து எப்படி சொல்றீங்க தெரியல. நீங்கள் நல்லா இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கே சாரி கேவலமாக இருக்குன்னா நீங்கள் லைக் போடுங்க, நல்லா இருக்குன்னா நீங்கள் லைக் போடாதீங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட இந்த படம் எடுக்கிறதுக்கு என்னோட கெஸ்ஸிங் பிரகாரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியாச்சும் ஆயிருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் நூறு கோடி நூற்றம்பது கோடி சம்பளம்ன்றாங்க, என்னென்ன பண்ணுறேன்றாங்க. ஆக்சுவலி வந்து இந்த இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு நான் பேசுகிறவங்ககிட்ட போய் சேருமா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி இந்த INDAIN two படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை. ஆனால் நான் பார்த்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஜான்னு வந்து விஜய் சேதுபதி சார் நடிச்சிருந்தார். சும்மா அருமையான ஸ்கிரிப்ட், செம்மையாக இருந்துச்சு. இது வந்து இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் சாருக்கு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படமாக நீங்கள் பார்த்து ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி. நிறைய டேரக்டர்ஸு நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் வச்சுட்டு இருக்காங்க. மூணு கோடி நாலு கோடியிலே நல்லா இது பண்ணலாம். நீங்கள் ஒரு இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி செலவாயிருக்கு அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாலு கோடி ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணாலே குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது படத்துலேருந்து ஐம்பது படம் பட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த படத்தை வந்து இத்தனை கோடி போட்டு செலவு பண்ணி ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று நான் தேட்டருக்கு போகிறேன், ரிலீஸ் ஆகி மூணு நாள் கூட அவ்வளோ தே படம். இப்போ வெள்ளி சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை போகிற படத்துக்கு முப்பது பேர் கூட இல்லை ஒரு தேட்டரில். இவ்வளோ கேவலமாக இருக்குது ஒரு INDAIN two படம் வந்து இந்த அளவுக்கு எடுக்கிறாங்க. சங்கர் சார் வந்து இந்த அளவுக்கு நல்லாவே இல்லை இந்த படம், அவ்வளோ கேவலமா இருக்கு இந்த INDAIN two, ஓகேங்களா? நானும் வந்து பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு ஸ்கிரிப்ட் சரியில்லை, எல்லாம் வந்து தேவையில்லாம அவ்வளோ செலவு, எதுக்கு தான் இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்களோ தெரியல. நல்ல நல்ல ப்ரொடியூ டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் வாய்ப்பு இல்லாத தவிக்கிறாங்க. அந்த மாதிரி டேரக்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரொடியூசர் சார் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய கலைஞர் இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ரொடியூசர் சார். ஏன்னா நிறைய பேர் வந்து வாய்ப்பு இல்லாத டைரக்டர்லாம் குடும்ப குட்டியெல்லாம் விட்டு இங்கே வந்து இருந்து சென்னையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டைரக்டரா இருக்கட்டும், மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். புது புது ஆளுக்கு நீங்க வாய்ப்புகள் கொடுக்கும்போது தான் நிறைய பேர் சினிமாவுக்கு வருவாங்க. புது புது விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், மக்களுக்கு வந்து புதுமையான விஷயங்கள் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். பட் ஆனால் புது ஆளுகிட்ட கொடுத்தா தானே வந்து புதுமையான விஷயம் கிடைக்கும். பழைய ஆளுகிட்டயே கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி வந்து மக்கள் விரும்புவாங்க? புது புது ஆளுகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு, அவங்க ஏரியால நடந்த சம்பவத்தை போட்டு இது பண்ணுவாங்க. அவ்வளோ அருமையான ஒரு வீடியோஸ்லாம் இன்னைக்கு வந்து நல்லா இருக்கு இன்னைக்கு, ஓகேங்களா? அவ்வளோ கேவலமா இன்னைக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க INDAIN two.
எனக்கு உண்மையை சொல்ல இந்த ஆயிரம் ரூபான்றது வந்து வேஸ்ட்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி இது வந்து ஆயிரம் ரூபான்றது வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை பொறுத்த வரையும். ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த படம் வந்து நல்லா இருக்கா அப்படின்ட்டு நீங்க போடுங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்ன்ற மாதிரி அனுப்பிச்சிக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ட்ரூ. ஆனா நான் வெறுத்து போயிட்டேங்க INDIAN two. அவ்வளோ கேவலமா ஒஸ்டா இருக்கு. என்னதான் டைரக்ஷன். ஏ நானும் சினிமால தான் இருக்கேன். நாங்களாம் வாய்ப்புகள் தேடி நிறைய தவிக்கிறோம். நிறைய நடிகர்கள் நல்ல நிறைய திறமைகளோட நிறைய பேர் இருக்காங்க. லேடிஸா இருக்கட்டும், ஜென்ஸா இருக்கட்டும், நிறைய பேர் திறமைகளோட இருக்கிறாங்க. பழைய ஆளுங்களே போட்டு, பழைய ரெக்கார்டுகளே போட்டு, பழைய ஆளுங்களே போட்டா யார் தான் நம்ம ஒரு இதை பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ கேவலமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி ஐநூறு கோடி மிஸ்டர் சுபாஸ்கரன் சார்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு பணம் வருது சத்தியமா எனக்கு தெரியல. இன்னைக்கு ஒவ்வொரு ப்ரொடியூசர்ஸ்லாம் நாங்களாம் தேடுறோம், அங்கங்கங்க தேடுறோம், கிடைக்க மாட்டேங்குது. நிறைய நடிகர்கள் வராங்க, நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வராங்க, சூப்பர் சூப்பர் ஆளுங்களாம் வராங்க. அதை வந்து கரெக்டா வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க சினிமாக்கள். சினிமாக்கள் பழைய ஆளுகளை நம்பி தான் ப்ரொடியூசர்ஸ் வந்து போடுறாங்களே தவிர புது ஆளை நம்பி போடவே மாட்டேங்கிறாங்க. பெருசா இல்ல, மூணு கோடி ரூபாயில வச்சா இன்னைக்கு லட்டு மாதிரி படம் எடுக்கலாங்க. அஹ் மண்டேலா படம் என்ன ஆயிட்டுன்னு உங்களுக்கே தெரியும், செம்ம ஓட்டம். நான் ரீசெண்டா இப்ப பார்த்தேங்க, ஆஹ் விஜய் சேதுபதி சார் படம் அவ்வளவு அருமையா கிடக்குது, சான்ஸே இல்லை, வேற லெவல்ல கிடக்குது. ஆனா இது இந்த பாருங்க, எப்பா இந்த இன்னொரு படம் கல்கின்னு ஒரு படம் பார்த்தா அவருக்கு முந்நூறு கோடி ரூபாய் சம்ப சம்பளமா பிரபாஸுக்கு. என்ன ஆனா ஹாலிவுட் ரேஞ்ச் கொண்டு வந்தான். என் சத்தியமா சீட்டு விட்டு ஏந்து போயிடலாமான்ற அளவுக்குலாம் கொண்டு வந்துட்டானுங்க. நீங்க தமிழ் சினிமால அவ்வளவு வெறுப்பாகுது ஒவ்வொரு மூவி. இன்னைக்கெல்லாம் போய் பார்க்க போனா தேட்டருக்கு வர்றதே மக்கள் பெரிய விஷயம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல புதுமையான விஷயங்கள், புது புது படங்கள் நம்ம வந்து அஹ் வித்தியாசமான கதைகள் நம்ம கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். புது புது விஷயங்கள் கொடுக்கும்போது தமிழ் சினிமால வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இருக்கட்டும், புது புது டைரக்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க. தயவு செய்து ப்ரொடியூசருக்கு காலில் கூட நான் விழுந்து கேட்கிறேன், புது புது டைரக்டர்ஸ்க்கு வாய்ப்புகள் கொடுங்க. அவங்க நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் வச்சிருக்காங்க, கூப்பிட்டு நீங்க கேளுங்க, கேட்டு நல்லா இது பண்ணுங்க. ஆஹ் விஜய் ஆண்டனி சாரும் சரி, புது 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 ஆளுக்கு வாய்ப்பு கொடுங்க. விஜய் விஜய் ஆண்டனி சாரு நிறைய டைரக்டர்ஸ் வந்து ப்ரொடியூசர் இல்லாத தவிக்கிறாங்க. நான் டைரக்டர் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஒரு ஆள். சினிமால எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் ஒரு ஆனா நல்லா வரணும் எல்லாருமே. சினிமால வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள். இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. எதுக்கு? இந்த இந்தியன் டூக்கு. இதை நீங்க வந்து சின்ன படம் லோ பட்ஜெட் மூணு கோடி நாலு கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுத்து வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் வந்திருப்பாங்க, புது புது ஆட்கள் வந்திருப்பாங்க, நிறைய பேர் வந்து பெரிய லெவல் வந்திருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்புறாங்க, are you from Mumbai India அப்படின்றாங்க. நம்ம வந்து தமிழ் தான், ஆக்சுவலி எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் தவிர வேறு எதுவுமே தெரியாது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்.
தயவு செய்து சொல்றேன், இது ஆக்சுவலி சினிமா துறையில கூட இந்த வீடியோ இருக்கும், பார்க்கலாம். தயவு செய்து இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. புது புது டைரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க. புது புது மியூசிக் மியூசிக் டைரக்டர், ஃபுல்லாக டெக்னீஷியன்ஸ், பயங்கரமான பிரில்லியன்ட் ஆள்லாம் இருக்கிறாங்க. நான் ஆக்சுவலி நினச்சேன் ஏ ஏ ரஹ்மான் சார் தான் மியூசிக் நல்லா போடுவார்னு நினச்சேன். அவரோட தரமா மியூசிக் போடுறவங்க இருக்கிறாங்க, தரமா நடிக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்ப கமல் சார் தான் வந்து எல்லாருமே சொல்ற உலக நாயகன் கமலஹாசன் சார், அவர் மாதிரி யாருமே நடிக்க முடியாதுன்னு. ஒவ்வொருத்தரும் நடிக்கிறாங்க பாருங்க, அப்பா அப்படி நடிக்கிறாங்க, வேற லெவல்ல இருக்குது. ஒவ்வொரு நடிப்பு, ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் நடிக்கிறது தான் நானே பார்த்துருக்கேன். ஆனா வாய்ப்பு இல்லாத இல்லை பிரதர், எங்க எங்க வாய்ப்பு கேட்கற பிரதர், பணம் கேட்கறாங்க பிரதர், பணம் கொடுக்க எனக்கு வந்து இது இல்லை பிரதர். தயவு செய்து ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், டைரக்டர் புதுசாக வர டைரக்டர்ஸ், புது புது ஆக்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்புகள் கொடுங்க. நீங்க நினைக்கலாம் புது புதுசா ஒரு ஒரு ஆளுகள் வந்து யார் பாப்பா நடிச்சா வந்து படத்தை பார்ப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னா ஹீரோ முக்கியம் கிடையாது, கதை தான் முக்கியம். இன்னைக்கு ஒரு குரங்க ஸ்கிரிப்ட் செம்மையா இருக்குது அப்படின்னா ஒரு குரங்க வச்சு எடுத்தாலும் படம் ஹிட்டாகும். ஹீரோ முக்கியம் கிடையாது, ஹீரோயின் முக்கியம் கிடையாது, சாங்ஸும் முக்கியம் கிடையாது, ஸ்கிரிப்ட் முக்கியம். ஒரு சில படங்கள் சாங்ஸே இல்லாத ஹிட்டான படங்கள் நிறைய இருக்கு, அது உங்களுக்கும் தெரியும். சாங்ஸே இல்லாத படங்கள் நிறைய ஹிட்டானது இருக்கு. தயவு செய்து ஓகேங்களா, நல்ல கதைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மக்கள். மக்கள் வந்து மக்களை நம்ம குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நல்ல கதைகளை விருப்பப்படுறாங்க மக்கள். அதனால மக்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி எடுங்க டைரக்டர் சார், ஓகேங்களா. My dear friends, நல்லா நான் எனக்கு அவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ். ஆக்சுவலி நான் வந்து பார்த்தா அந்த படம் பார்த்துட்டு வெளியில வரும்போது யாருன்னா வீடியோஸ் யாருன்னா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ இதுவாக பேசியிருப்பேன், நல்லாவே இல்லை. வெளியில வரும்போது இதுவாக இருக்கு, ஓகேங்களா. தயவுசெய்து வேற எதனா தப்பா தப்பா பேசினா மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். வேற எதனா ஒன்றா இது பண்ணுங்க. Thank you for support. Thank you friends. Thank you.